வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். ஒரு குறிப்பிட்ட தேதியை பத்தின ஒரு தீர்க்க தரிசனம். இது உண்மையா இல்ல வெறும் கட்டுக்கதையா? வாங்க இத பத்தி ஆழலா பார்க்கலாம். அந்த தேதி அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஒரு நாளை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு மனித வரலாற்றையே மாத்த போற ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு ஒரு கணிப்பு சொல்லுது. அப்படி என்னதான் நடக்க போகுது அன்னைக்கு? எழுபத்தி ஆறு சதவீதம். இது ஏதோ சின்ன நம்பர் இல்ல. உலக மக்கள் தொகையில, அதாவது நம்மள மாதிரி இருக்கிறவங்கல்ல நாலுல மூணு பங்குக்கும் அதிகமானவங்க. ஆமாங்க, எழுபத்தி ஆறு சதவீதம் பேர் இதனால நேரடியா பாதிக்கப்படுவாங்கன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. இப்போ உங்களுக்கு அதோட பிரம்மாண்டம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே நாள்ல அறுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் அவங்களோட உணர்வு நிலையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த விஷயம் இவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுது. சரி, அப்போ அந்த கணிப்போட மைய கருத்து தான் என்ன? அந்த மூல ஆதாரம் ரொம்ப சரியா என்ன சொல்லுதுன்னு இப்போ கொஞ்சம் விரிவா பாப்போமா?
பாருங்க, இது அந்த மூல ஆதாரத்திலிருந்து எடுத்த ஒரு நேரடி மேற்கோள். இது ஏதோ அழிவை பத்தின கணிப்பு இல்ல, இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை பத்தினது. இந்த வார்த்தைகள்ல எவ்வளோ நம்பிக்கை இருக்கு பாருங்க.
சரி, இந்த மாற்றம் எப்படி நடக்க போகுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? அசென்ஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் இதுக்கு காரணமா சொல்றாங்க. வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அசென்ஷன்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம பூமிக்குன்னு ஒரு அதிர்வெண், ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதை அதிகப்படுத்துற ஒரு செயல்முறை தான் இது. ஒரு பழைய இருண்ட யுகத்திலிருந்து ஒரு புதிய ஒளிமயமான யுகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போற ஒரு அப்கிரேட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, இது பல வருஷங்களா நடந்துட்டு வர ஒரு ப்ராசஸ். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு உலகளாவிய தியானத்துல இது ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இது உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இது முழுமையடையும்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி.
சரி, இந்த உணர்வு நிலை மாற்றம் டெக்னிக்கலா எப்படி நடக்கும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் என்ன? அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது எல்லாமே வைப்ரேஷன், அதாவது அதிர்வெண்ண மையமா வச்சிருக்கு. இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒப்பீடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், நாம கோவமா டென்ஷனா இருக்கும்போது நம்ம எனர்ஜி ரொம்ப லோவா இருக்கிற மாதிரி உணர்வோம் இல்லையா? அதே சமயம் சந்தோஷமா விழிப்புணர்வோட இருக்கும்போது ரொம்ப ஹையா ஃபீல் பண்ணுவோம். இந்த கணிப்போட நோக்கம் மொத்த மனித குலத்தையும் அந்த லோ நிலையிலிருந்து இந்த ஹை நிலைக்கு கொண்டு வர்றதுதான்.
ஏழு புள்ளி எட்டு மூணு ஹெர்ட்ஸ். இதுதான் நம்ம பூமியோட இயற்கையான இதய துடிப்புன்னு சொல்லலாம். விஞ்ஞான ரீதியா இத ஹியூமன் ரிசனன்ஸ்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம கிரகத்தோட பேஸ் லைன். இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. பூமியோட இயல்பான அதிர்வெண் seven point eight three hertz தான். ஆனா சமீபத்துல அறுபது ஏன் நூத்தி இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் கூட பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட பதினஞ்சு மடங்கு அதிகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாற்றம் எதிர்காலத்துல நடக்க போற விஷயம் மட்டும் இல்ல, அது ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு.
கிரகத்தோட எனர்ஜி அதிகமாகும் போது நம்ம உடம்புலயும் சில மாற்றங்கள் தெரியலான்னு சொல்றாங்க. தலை சுற்றல், காதுல ஒரு மாதிரி சத்தம் கேட்கறது, முக்கியமா நேரம் ரொம்ப வேகமா போற மாதிரி ஒரு உணர்வு. உங்கள யாருக்காவது சமீப காலமா அடடா அதுக்குள்ள ஒரு வாரம் போயிடுச்சா அப்படின்னு தோணிருக்கா? இதையும் அந்த எனர்ஜி மாற்றத்தோட தொடர்பு படுத்துறாங்க.
இப்பதான் நம்ம இந்த தீர்க்க தரிசனத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த பெரிய மாற்றத்தை எது தூண்ட போகுது? மூணு முக்கியமான வானியல் நிகழ்வுகள்னு சொல்றாங்க. அது என்னன்னு பாப்போம்.
இதுல இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுமே தனித்தனியா பார்த்தாலே ரொம்ப பெரிய விஷயம். ஒன்னு, சூரியன் ரொம்பவே தீவிரமா இருக்கும். ரெண்டாவது, வேற ஒரு நட்சத்திர மண்டலத்திலிருந்து ஒரு விண்பொருள் நம் பூமிக்கு பக்கத்துல வரும். மூணாவது, பூமியோட காந்தப்புலம், அதாவது நம்மளோட பாதுகாப்பு கவசம் ரொம்ப பலவீனமா இருக்கும். ஆனா இங்க என்ன ஆச்சரியம்னா, இந்த மூணுமே ஒரே நாள்ல ஒரே நேரத்துல நடக்க போகுது. இந்த அரிய நிகழ்வு தான் அந்த மாற்றத்துக்கான தூண்டுதல். சரி, இதனால நமக்கு, அதாவது மனித குலத்துக்கு என்ன நடக்க போகுது? இதுக்கு நாம எப்படி தயாராகணும்? வாங்க கடைசி பகுதிக்கு போலாம்.
மகரிஷி விளைவுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இது ஒரு விஞ்ஞான ஆதாரமா முன்வைக்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு அமைதியான குளத்துல ஒரு சின்ன கல்லை போட்டா எப்படி அலைகள் பரவுமோ, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில மக்கள் ஒன்னா தியானம் செஞ்சா அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி மொத்த சமூகத்திலையும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் கூட்டு உணர்வோட சக்தி.
இப்போ ஒரு ஆச்சரியமான கணக்கு. இந்த மகரிஷி விளைவுக்கு தேவைப்படுற குறைந்தபட்ச சக்தியை விட இந்த அண்டன் நிகழ்வோட தாக்கம் இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. எப்படி? ஏன்னா இது சில ஆயிரம் பேர் தியானம் பண்றதால வர்றதில்ல. இது அறுநூறு கோடி மக்களோட உணர்வு நிலையில நடக்க போற மாற்றத்தால தூண்டப்படுது. அதோட சக்தி நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. இந்த டேபிள்ல பாருங்க, மாற்றங்கள் எவ்ளோ தெளிவா இருக்கு. பூமியோட அதிர்வெண் பத்து மடங்கு அதிகமாகும். நம்ம மூளை அலைகள் சாதாரண நிலையிலிருந்து ரொம்ப உயர்வான காமா நிலைக்கு போகும். அது மட்டும் இல்லாம இதனால ஆறுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த நிகழ்வோட உச்சக்கட்டம் இந்திய நேரப்படி சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி நாலு மணிக்கு இருக்கும்னு சொல்றாங்க. கூடவே ஒரு எச்சரிக்கையும் இருக்கு. நம்ம டெக்னாலஜி, அதாவது ஜிபிஎஸ், இன்டர்நெட் மாதிரி விஷயங்கள்ல சில மணி நேரங்களுக்கு தடங்கள் ஏற்படலாம். சொல்லப்போனா உலகம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு டிஜிட்டல் சைலன்ஸ் மோடுக்கு போக வாய்ப்பு இருக்கு.
இந்த மாற்றத்திலிருந்து நாம முழுசா பயனடையணும்னா சில விஷயங்களை செய்ய சொல்றாங்க. தியானம் பண்றது, இயற்கையோட நேரம் செலவிடுறது, மூச்சு பயிற்சி செய்யறது. இதோட நோக்கம் என்னன்னா, வரப்போற அந்த உயர் அதிர்வெண் ஆற்றலை ஏத்துக்க நம்ம உடம்பையும் மனசையும் தயார்படுத்திக்கிறது தான்.
கடைசியா இந்த மூல ஆதாரத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோளோட முடிக்கலாம். இது நீங்க தவறவிடக்கூடாத ஒரு அரிய வாய்ப்பு, மக்கள் என்றென்றும் நினைவில் வைத்திருக்கும் ஒரு நாள். இது அந்த நாளோட முக்கியத்துவத்தை மறுபடியும் நமக்கு ஞாபகப்படுத்துது.